உம்மை துதிக்கிறோம் யாவுக்கும் வல்ல பிதாவே, உம்மை பணிகிறோம் சுவாமி ராஜாதி ராஜாவே. உமது மகிமை ஸ்தோத்திரம் சொல்லுகிறோமே. கிறிஸ்துவே இறங்கும் சுதனே கடன் செலுத்தி லோகத்தின் பாவத்தை நீக்கிடும் தேவாட்டுக்குட்டி எங்கள் மனு கேளுபிதாவினது ஹோசனத்தோடாயிரங்கும். நித்ய பிதாவின் மகிமையில் இயேசுவே நீரே பரிசுத்தாவியோடேகமாய் ஆளுகிறீரே. வேகமாய் நீர் அர்ச்சிக்கப்படுவீரீர். உன்னத கர்த்தரே, ஆமென்.
திருப்பாதத்தண்டையே தென்னனிட ஆவலாக வந்தேன் நல்ல இயேசுவே. உம்மை தேடி உம்மை தேடி தரிசிக்கவே வந்தேன். உம்மை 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 தேடி தரிசிக்கவே வந்தேன்.
உம்மை தேடி, உம்மை தேடி, உம்மை தேடி,
வல்ல கர்த்தாவினுடைய தூய ஆட்டுக்குட்டியே, நீரே என்றும் என்னுடைய ஞானமணவாளனே. உம்மை தேடி உம்மை தேடி தரிசிக்கவே வந்தேன். உம்மை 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 தேடி தரிசிக்கவே வந்தேன்.
உம்மை தேடி, உம்மை தேடி, உம்மை தேடி,
என் பிரார்த்தனையை கேளும் மத்தியந்த பணிவாய், கெஞ்சும் என்னை ஏற்றுக்கொள்ளும் உம்முடைய பிள்ளையாய். உம்மை தேடி உம்மை தேடி தரிசிக்கவே வந்தேன். உம்மை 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 தேடி தரிசிக்கவே வந்தேன்.
உம்மை தேடி, உம்மை தேடி, உம்மை தேடி,
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காமா ஊழியங்கள் வழங்கும் மனமகிழ்ச்சியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் பதிமூன்றாம் அதிகாரத்தின் பதினாறாம் வசனத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுவார். இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை இந்த ஓய்வு நாளில் கட்டவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்று ஒரு கேள்வியை கேட்பார். என் ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய கட்டுகளை விடுதலையாக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். பாருங்கள், ஒரு அடிமைத்தனம் என்பது எவ்வளவு வேதனையான ஒரு காரியம்.
சமீபத்தில் நான் வடகொரிய தேசத்தை பார்த்து அதிகமான செய்திகளை நான் கேள்விப்பட்டு கொண்டிருந்தேன். அங்குள்ள மக்களுக்கு சரியான சுதந்திரம் இல்லை, சாதாரண தவறுகளுக்கு கூட மிக கொடிதான தண்டனையை கொடுக்கிறார்களாம். இப்படி அநேக செய்திகளை நான் கேள்விப்பட்டு கொண்டிருந்தேன். அந்த நாட்டிலிருந்து அநேகர் வெளியே வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள், ஆனால் முடியவில்லை. பாருங்கள், அப்படிதான் அடிமைத்தனம் அவ்வளவு கொடிதான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களில் வியாதி நம்மை அடிமைப்படுத்துகிறது, கடன் பிரச்சனைகள் நம்மை அடிமைப்படுத்துகிறது, பாவம் நம்மை அடிமைப்படுத்துகிறது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நம்முடைய கட்டுகளை எல்லாம் அவர் அவிழ்த்து விடுகிற தேவனாக இருக்கிறார். அவர் விடுதலை செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் விடுதலை செய்கிறார். இந்த குறிப்பிட்ட அதிகாரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு வியாதியடைந்த ஒரு பெண்ணை விடுதலை செய்வதை பார்க்க முடியும். என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த சம்பவத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் எதிலிருந்தெல்லாம் நம்மை விடுவிக்கிறார் அல்லது எதிலிருந்தெல்லாம் நாம் விடுதலை பெற வேண்டும் என்பதை மூன்று காரியங்களை சுருக்கமாக தியானிக்க போகிறோம். அந்த சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது முதலாவதாக அது ஒரு ஜெபாலயமா இருக்கிறது. அந்த ஜெபாலயத்தில் அநேகர் இருக்கிறார்கள். அநேகருக்கு மத்தியில் பதினெட்டு வருடமாய் வியாதியடைந்த அந்த பெண்ணும் இருக்கிறார், வியாதியடைந்த அந்த தாயாரும் இருக்கிறார். எல்லாரும் ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய ஆலயத்தில் ஆண்டவரை ஆராதிக்கிற பணியை எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணோட்டத்தில் ஆண்டவருடைய ஆலயம் என்பது ஆண்டவரை ஆராதிப்பதற்காக மட்டும்தான், ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதற்காக மட்டும்தான், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்காக மட்டும்தான். அப்படி எல்லாரும் ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாருக்கும் மத்தியில் இந்த பெண்ணும் இருக்கிறாள். வியாதியான இந்த பெண், அநேக வருடமாய் வியாதியை சந்தித்திருக்கிற இந்த பெண், அநேக மருத்துவர்களை சந்தித்தும் அநேக மருத்துவர்களை பார்த்தும் விடுதலை கிடைக்காத இந்த பெண்ணும் இருக்கிறாள். பாருங்கள், அந்த ஜெபாலய தலைவனுடைய இருதயத்தில் கூட இந்த பெண்ணுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அங்கு இருக்கிற அநேக மக்களுக்கும் சரி, ஆண்டவருடைய வல்லமை இந்த பெண்ணிடத்தில் வெளிப்பட வேண்டும், நாம் இருக்கிறது ஆண்டவருடைய ஆலயம், ஆண்டவருடைய வல்லமை இந்த இடத்தில் வெளிப்பட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதிருந்ததாம். பாருங்கள், இதுதான் முதலாவது அடிமைத்தனம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் உங்களையும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற முதலாவது காரியம் இதுதான். ஆண்டவருடைய பிரசனம் என்பது, ஆண்டவருடைய ஆலயம் என்பது ஆண்டவருடைய வல்லமையை ருசிக்கிற இடம், ஆண்டவருடைய பிரசனத்தையும் அவருடைய மகத்துவமான வல்லமையையும் ருசிக்கிற இடம் என்பதை அநேக நேரத்தில் நாம் மறந்து விடுகிறோம் அல்லது மறுத்து விடுகிறோம். இதுதான் எங்களுக்குள்ளும் உங்களுக்குள்ளும் இருக்கிற முதலாவது ஒரு அடிமைத்தனம்.
இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு காரியத்தை நாம் கேட்க போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் என்பது உம்முடைய வல்லமையை நாங்கள் ருசிக்கிற இடம். உம்முடைய ஆலயம் என்பது நாங்கள் ஜெபிக்கிற இடம் மாத்திரம் அல்ல, நாங்கள் உமோடு பேசுகிற இடம் மாத்திரம் அல்ல, பாடல்களை படிக்கிற இடம் மாத்திரம் அல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற இடம் மாத்திரம் அல்ல, அது உம்முடைய வல்லமையை ருசிக்கிற இடம். அந்த ஜெபாலயத்தில் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. ஆண்டவருடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஆண்டவருடைய வல்லமை அந்த பெண்ணை சுகமாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் யாரிடத்திலும் இல்லையாம். இதுதான் முதலாவது அடிமைத்தனம். ஆண்டவராகிய கர்த்தர் இதிலிருந்து நம்மை விடுவிக்க விரும்புகிறார். எப்பொழுதெல்லாம் அவருடைய பிரசன்னத்தை தேடுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் அவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், அவருடைய வல்லமை உங்களை சந்திக்கும். நீங்கள் பேசுவது மாத்திரமல்ல, நீங்கள் ஜெபிப்பது மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையும் உங்களை சந்திக்கும். அவருடைய வல்லமை உங்களை வியாதியிலிருந்து சுகமாக்கும். அவருடைய வல்லமை உங்கள் இருதயத்தில் இருக்கிற கலக்கங்கள், பயங்கள் எல்லாவற்றையும் மாற்றும். அத்தனை பெரியது அவருடைய வல்லமை. இரண்டாவது இன்னொரு ஒரு அடிமைத்தனம் இருந்தது பாருங்கள். அந்த நாட்களில் ஆண்டவருடைய ஆலயம் என்று சொன்னாலே அந்த ஆலயம் பலி செலுத்துகிற இடம், ஆண்டவரை ஆராதிக்கிற இடம், ஆண்டவர் நம்மோடு பேசுகிற இடம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற இடம், நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் கேட்கிற இடம் என்பது மாத்திரமே அந்த மக்களுடைய இருதயத்தில் இருந்தது. ஆனால் ஆண்டவர் அந்த நாளில் ஆலயத்திற்குள் பிரவேசித்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். ஒரு வியாதியடைந்த பெண்ணை சுகமாக்குகிறார். அந்த மக்களுடைய கண்ணோட்டத்தில் இது ஒரு பெரிய ஒரு மாற்றம். ஆனால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மக்களுடைய இருதயத்தில் ஒரு எண்ணம் இல்லை. ஆண்டவர் தருகிற மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் இல்லை. இது இரண்டாவது ஒரு அடிமைத்தனம். ஆண்டவருடைய ஆலயத்தில் சில காரியங்களை ஆண்டவர் மாற்ற விரும்பினார். இது இப்படி நடக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலிருந்து மக்களை விடுவிக்க விரும்பினார். ஆனால் மக்களுக்கு மனமில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கும் பாருங்கள், ஆண்டவராகிய கர்த்தர் சில காரியங்களை நம்மிடத்தில் மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை மாற்ற விரும்புகிறார். சில காரியங்கள் நீங்கள் நினைக்கிறீர்கள், என்னுடைய எண்ணத்தின்படியே நடக்க வேண்டும், இது எப்படி உலகத்தில் நடக்கிறதோ, இது எப்படி எல்லாருக்கும் நடக்கிறதோ அதே போலவே என்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும், எல்லாம் சரியாக செல்ல வேண்டும், எல்லாம் நேராகவே செல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒருவேளை மனித இயல்பின்படி இது நல்லதுதான், இதுதான் சரியானது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்ய விரும்புகிறார். சில நேரங்களில் இந்த மாற்றம் ஆசீர்வாதமான மாற்றமா இருக்கலாம். இன்னும் சில நேரங்களில் இந்த மாற்றம் கடினமான ஒரு பாதையா இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது ஒரு அடிமைத்தனம். அநேக நேரத்தில் இந்த மாற்றத்தை நாம் விரும்புவதில்லை.
ஆண்டவர் சில காரியங்களை மாற்றி அமைக்க விரும்பும் பொழுது, சில காரியங்களை மாற்றத்தில் கொண்டு வர நினைக்கும் பொழுது அதை விரும்பாத அல்லது அதை ஏற்றுக்கொள்ளாத மனமுடையவர்களாய் இருக்கிறோம். சிந்தித்து பார்க்கலாம், ஆண்டவர் எதை மாற்ற விரும்புகிறார்? உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை மாற்ற விரும்புகிறார். அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். இதில் நாம் விடுதலை அடைய வேண்டும். இந்த எண்ணத்தில் நாம் விடுதலை அடைய வேண்டும். மூன்றாவது பாருங்கள், இன்னொரு அடிமைத்தனம் அவர்களிடத்தில் இருந்ததாம். அந்த ஆலயத்தில் பாருங்கள், ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அந்த ஜெப ஆலயத்தில் ஆண்டவர் செய்த அற்புதத்தை அநேகர் பார்த்தனர். ஆனால் அந்த ஜெபாலயத்தில் இரண்டு கூட்டம் இருந்ததாம். ஒரு கூட்டம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை குறித்து எப்படி இந்த அற்புதத்தை அவர் செய்தார், எப்படி இதை செய்திருக்க முடியும் என்று வெட்கப்பட்ட ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தின ஒரு கூட்டம். இரண்டு மனநிலை உடையவர்களாக இருந்தனர். பாருங்கள், நாம் ஆண்டவரை தரிசிக்கிறோம், ஆண்டவருடைய ஆலயத்தில் இருக்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆனால் அநேக நேரங்களில் இரண்டு மனமுடையவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருடைய பிரசனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதே இரு மனநிலை உள்ளவர்களாக இருக்கிறோம். ஒரே நேரத்தில் செயல்படுகிறது. சில நேரத்தில் ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம். அதே நேரத்தில் சில காரியங்களை யோசிக்கும் பொழுது, ஆண்டவர் இது ஏன் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறது, இது ஏன் என்னுடைய வாழ்க்கையில் சம்பவிக்கிறது என்று சில நேரத்தில் ஆண்டவரை மறுதளிக்கிறோம். சில நேரத்தில் அவிசுவாசமான காரியத்தை செய்கிறோம். இரண்டு மனநிலையுடையவர்களாக இருக்கிறோம். இதுவும் ஒரு அடிமைத்தனம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்தில் ஒரே மனநிலை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒன்றையே நாம் சிந்திக்க வேண்டும். என் ஆண்டவராகிய கர்த்தர் எனக்கு நல்லதையே செய்வார். என் ஆண்டவராகிய கர்த்தர் எனக்கு எதை செய்தாலும் அது நன்மையாகவே முடியும். இந்த ஒரே எண்ணம் இருக்கிறதா? இது ஒரு அடிமைத்தனம். இன்றைக்கு நம்மை சிந்தித்து பார்க்கலாம். இந்த நாளில் எப்படி என்னுடைய மனது இருக்கிறது, எப்படி நான் ஆண்டவரை தரிசித்து கொண்டிருக்கிறேன்? இரு மனநிலை உள்ளவனாக தரிசித்து கொண்டிருக்கிறேனா, அல்லது ஒரே காரியத்தை நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேனா? கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவரே, எங்களை நீர் விடுவிக்கிற தகப்பனாக இருக்கிறீர். எங்களுடைய இருதயத்தில் அநேக காரியங்கள் உமக்கு பிரியமில்லாததா இருக்கிறது ஆண்டவரே. அநேக நேரத்தில் மாற்றத்தை விரும்பாதவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரத்தில் உம்முடைய வல்லமை எங்களில் வெளிப்படும் என்பதை நாங்கள் மறந்து போகிறவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆலயம் என்பது, உம்முடைய பிரசனம் என்பது, உம்முடைய வல்லமை வெளிப்படுகிற இடம் என்பதை நாங்கள் மறந்து போகிறோம் ஆண்டவர். இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் செபிக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும். நீர் மகிமைப்படும். உம்முடைய வல்லமையை எங்களுடைய கண்கள் பார்க்கட்டும் அப்பா. அதே போல இரு மனநிலை உள்ளவர்களாக இருக்கிறோம். இரண்டு மனநிலையோடு உம்மை தரிசித்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு பக்கத்தில் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம், ஒரு பக்கத்தில் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறோம். இதிலிருந்து எங்களை விடுவியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து தயவாய் விடுவியும். உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. அற்புதங்களை செய்யும். இந்த காணொளி மூலமாக உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். நீர் அப்படியே செய்ய போகிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் மூலமாய் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.